இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் ருத்ரம் டூ என்று சொல்லப்படக்கூடிய இந்தியாவினுடைய சூப்பர் கில்லர் ஏவுகணை கூடிய விரைவில் விண்ணில் பறக்க தயாராகி வருகிறது. அதை பத்தி தான் டீடைலா நீங்க பதிவுல பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் ருத்ரம் டூ என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஏவுகணை வான் பரப்பிலிருந்து தரைப்பரப்பு வரை சென்று துல்லியமாக அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது ரீசன்ட் டைம்ல வெற்றிகரமாக விமான சோதனையை நடத்தியுள்ளனர். இது சுகாய் எஸ்யூ தேர்ட்டி என்று சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தின் மூலமாக வெற்றிகரமாக நடத்தியிருக்காங்க. இதனுடைய ரேஞ்ச் சுமார் முன்னூறு கிலோமீட்டர் வரை சென்று எதிரிகளை அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனுடைய வேகம் மேக் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிற வேகத்தில் இது செல்ல முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதனுடைய வேகம் மேக் ஒன்னு அப்படிங்கிற ஒரு குறைந்த வேகத்தில் இருந்தாலுமே கூட இதனுடைய உயரம் ஒரு கிலோமீட்டர்ல இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர், அதாவது குறைந்த உயரத்தில் இருந்தாலுமே கூட இதனால் எதிரிகளை அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடிகிறது. இதனால் பொதுமக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம துல்லியமாக அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதன் மூலமாக ருத்ரம் டூ ஏவுகணை மூலமாக இந்தியாவுக்கு எந்த மாதிரி பாசிட்டிவ் வரும்னா, இதன் மூலமாக எதிரிகளை பதுங்கு குழியில் பதுங்கி இருந்தாலும் இதன் மூலமாக அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம தகவல் தொழில்நுட்ப நிலையத்தை இதன் மூலமாக அழிக்க முடியும். அதே மாதிரியே எதிரியுடைய ரேடாரை சுக்கு நூறாக அழிப்பதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம விமானத்தினுடைய ஓடு பாதையும் இதன் மூலமாக அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது எதிரி வேற ஒரு இடத்தில் இருந்தாலுமே கூட எளிதாக கண்டறிந்து அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதை யாரு தயாரிச்சிருக்காங்க அப்படின்னா இந்தியாவினுடைய டிஆர்டிஓ டிபார்ட்மெண்ட், அதாவது இந்தியாவினுடைய டிஃபென்ஸ் ரிசர்ச் டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷன் அவர்கள் தான் இதை தயாரிச்சிருக்காங்க. ஆக்சுவலா இதை மேனுஃபேக்சரிங் செய்ய வரங்க இந்தியாவினுடைய பாரத் டைனமிக்ஸ் லிமிடெட் நிறுவனம், அதே மாதிரியே பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் நிறுவனம், அதே மாதிரியே அதானி டிஃபென்ஸ், இந்த மாதிரி பல்வேறு நிறுவனங்கள் சேர்ந்துதான் இதை உருவாக்கிட்டு வர்றாங்க. இந்த ருத்ரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஏவுகணையில மூணு விதமான ஏவுகணை இருக்கு. ஆல்ரெடி ருத்ரம் ஒன் ஏவுகணை இந்தியாவிற்கு செயல்பாட்டில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது இந்த ருத்ரம் டூ ஏவுகணை பயன்பாட்டுக்கு கூடிய விரைவில் வரப்போகிறது. அதே மாதிரியே ருத்ரம் த்ரீ ஏவுகணை இன்னும் டெவலப்மெண்டில் தான் இருக்குது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக வந்து பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதனுடைய ரேஞ்ச் வந்து ருத்ரம் ஒன் ஏவுகணை நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் மட்டும்தான் கவர் பண்ணிட்டு இருந்துச்சு. அதன் பிறகு இந்தியா பல டெவலப்மெண்ட் நிறைய மாடிஃபிகேஷன் பண்ணி இப்பொழுது முந்நூறு கிலோமீட்டர் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து இப்ப டெவலப்மெண்ட் பண்ணிட்டு வராங்க. அதே மாதிரியே ருத்ரம் த்ரீ ஏவுகணை அது ஐநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் கவர் பண்ணக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ருத்ரம் ஏவுகணை போர் விமானத்தின் மூலமாகத்தான் இதை செயல்பட வைக்க முடியும். ஆல்ரெடி சுகாய் எஸ்யூ தேர்ட்டி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானமும் அதே மாதிரியே மிக் டுவெண்ட்டி நைன், மீரஜ் இந்த மாதிரி போர் விமானத்தின் மூலமாகத்தான் நம்ம இப்ப இயக்கிட்டு வர்றோம். வருங்காலத்தில் ருத்ரம் டூ, ருத்ரம் த்ரீ இந்த மாதிரி போர் விமானங்கள் இப்பொழுது நம்ம டெவலப்மெண்ட்ல இருக்க தேஜஸ் போர் விமானங்கள், எம்கே ஒன் மற்றும் எம்கே டூ இந்த மாதிரி போர் விமானத்திலும் நம்ம செயல்பட வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே ஏஎம்சிஏ என்று சொல்லப்படக்கூடிய அட்வான்ஸ் மீடியம் காம்பாக்ட் ஏர்கிராஃப்ட் என்று சொல்லப்படக்கூடிய ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தில் இருந்தும் இதை இயக்குவதற்கு இந்தியா நிறைய முயற்சிகள் செஞ்சுட்டு வர்றாங்க. அதே மாதிரியே டெட் பிஎஃப் என்று சொல்லப்படக்கூடிய twin engine deck based fighter அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தின் மூலமாகவும் இந்த ருத்ரம் ஏவுகணையை செயல்பட வைக்க இந்தியா நிறைய முயற்சிகள் எடுத்துட்டு வர்றாங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக வந்து பார்க்கப்படுகிறது. அதே மாதிரியே இந்த ருத்ரம் டூ ஏவுகணை ரீசெண்ட் டைம்ல ரெண்டாயிரத்தி இருபதுல முதன் முதல்ல விமான சோதனை செஞ்சாங்க. ருத்ரம் டூ ஏவுகணை முதன் முதலாக ரெண்டாயிரத்தி இருபதுல விமான சோதனை செஞ்சாங்க. அதன் பிறகு அது சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்ச காரணத்தினால ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆன்டி ரேடியேஷன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான சோதனையை செய்வாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. அது வெற்றிகரமாக செய்து முடிக்கப்பட்டது. அதன் பிறகு இப்பொழுது இன்னும் ட்ரையல்ல தான் இருக்கு. இது கூடிய விரைவில் பயன்பாடுக்கு வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி வந்துச்சுன்னா இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கு இது மிகப்பெரிய பாசிவாக மாறும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் India P seventy five I அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்டை முன்னெடுத்து போயிட்டு இருக்காங்க. இதுல ஆறு நீர்மூழ்கி கப்பலை தயாரிச்சுட்டு வர்றாங்க. இது ரெண்டாயிரத்தி முப்பதில் முடிவடையும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதுல முக்கியமான நீர்மூழ்கி கப்பல்னா I N S Kalvari, I N S Vagsheer, I N S Vela, I N S Vagir இந்த மாதிரி முக்கியமான நீர்மூழ்கி கப்பலை தயாரிச்சுட்டு வர்றாங்க. இது தயாரிப்பதற்கு முக்கியமான காரணம்னா எதிரிகளின் அட்டகாசம் தொடர்ந்து அத்துமீறி நுழைஞ்சிட்டே இருக்காங்க. அதை சமாளிப்பதற்காக தான் இந்தியா இந்த மாதிரி ஒரு முடிவெடுத்து அதை தயாரிச்சுட்டு வர்றாங்க. இதனுடைய பட்ஜெட் சுமார் நாற்பத்தி மூணாயிரம் கோடி ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால இந்தியாவுக்கு எந்த மாதிரி யூஸ்னா இதன் மூலமாக ஆன்டி சர்ஃபேஸ் வார்பேரை இதன் மூலமாக சமாளிக்க முடியும். அதே மாதிரியே எதிரினுடைய நீர்மூழ்கி கப்பலையும் இதன் மூலமாக கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதை யாரு தயாரிக்காங்க அப்படின்னா இந்தியாவினுடைய எல்என்டி கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனமும் அதே மாதிரியே மெகசான் டாக்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனம் இருவரும் சேர்ந்துதான் இதை தயாரிச்சுட்டு வர்றாங்க. ஆக்சுவலா இந்த பி செவன்டி ஃபைவ் ஐ அப்படிங்கிற ப்ராஜெக்ட் வந்து நைன்டீன் நைன்டி செவன்லயே வந்து ஆரம்பிச்சது. ஆக்சுவலா அப்போ வந்து பி செவன்டி ஃபைவ் அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட் மட்டும் தான் போயிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து வெறும் நீர்மூழ்கி கப்பலை மட்டும்தான் தயாரிச்சுட்டு இருந்தாங்க. அதன் பிறகு இந்தியா பல பிரச்சனைகளுக்கு உட்பட்டு அந்த ப்ராஜெக்ட் அப்படியே டிராப் ஆச்சு. இப்போ அதனுடைய மாடிஃபிகேஷன் வெர்ஷன் தான் பி செவன்டி ஃபைவ் ஐ அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இது வந்து ஏர் இண்டிபெண்டன்ட் ப்ரொபல்சன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நீர்மூழ்கி கப்பல்ல ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜியும் இதை வந்து பொருத்திட்டு வர்றாங்க. இது வந்து அந்த நீர்மூழ்கி கப்பல்ல நிறைய பாசிட்டிவிட்டி வந்து கொடுக்குது. அதே மாதிரியே இது வந்து கப்பலையும் டிசைன் பண்றதும் இதனுடைய முக்கியமான நோக்கமா இந்த பி செவன்டி ஃபைவ் ஐ ப்ராஜெக்டை வந்து காட்டுது. இது வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக வந்து பார்க்கப்படுகிறது. ஏன்னா ஆல்ரெடி எஸ்பை என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய சப்மரைனையும் இந்தியா டெவலப்மெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஏன்னா அரிகாந்த் இந்த மாதிரி ஒரு நீர்மூழ்கி கப்பல் வந்து நமக்கு பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய நீர்மூழ்கி கப்பலை டெவலப்மெண்ட் செஞ்சுட்டு வர்றாங்க. அதுல இந்த வகை ப்ராஜெக்டும் ஒரு முக்கியமான ஒன்றா பார்க்கப்படுது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.